Praise the Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த இருபத்தி ஓரு நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்ததான காரியம் என்ன அப்படின்னா, சீர்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். எதில் நம்ம ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சில நேரங்களில் நம்ம தவறுனதுனால நம்முடைய ஆவிக்குண்டான வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லா காரியங்கள்லையுமே நம்ம நஷ்டத்துலேயும் மன போராட்டத்துலேயும் ஒரு விதமான டிப்ரெஷன்லேயும் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறதான காரியம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு உங்களை சீர்படுத்தும் விதமாய் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இடம் கொடுக்க வேணும். பிசாசு ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் வந்து செய்யணும் அப்படின்னா நம்ம தான் அதுக்கு இடம் கொடுக்கணும். இப்போ ஆண்டவர் நம்மளுக்கு செய்கிறதுனாலும் நம்ம தான் அதுக்கு இடம் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஆவியானவருக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா ஆவியானவர் உங்களோட வாழ்க்கையை மாற்றுறதற்கு இந்த நாளில் இருக்கிறார். எத்தனை பேர் என் கூட சேர்ந்து ஜெபிக்க போகிறீங்க? உங்களோட வாழ்க்கை, ஆண்டவரே நீங்கள் என் வாழ்க்கையை சீர்படுத்துறதுக்கு நான் என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் என் கூட சேர்ந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். ஆமீன். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை உங்களுடைய நாட்களில் ஆண்டவரே நாங்கள் அநேக நேரங்களில் உமக்கு இடம் கொடுக்காம போனதுனால பிசாசு எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே அநேக காரியங்கள் செய்வதற்கு நாங்கள் இடம் கொடுத்துட்டோம்ப்பா. ஆண்டவரே, எங்களோட மாம்சோட சிந்தைக்கும் மாம்ச எண்ணங்களுக்கும் நாங்கள் இடம் கொடுத்துட்டோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, நாங்கள் இடம் கொடுக்குறோம். ஆண்டவரே, ஆவியானவரே வந்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, எங்களை சீர்படுத்துங்க. எங்களுடைய குடும்ப உறவுகளை சீர்படுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ளான அன்பில் ச சீர்படுத்துங்கப்பா. பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு உண்டான மனஸ்தாபங்களில் ஆண்டவரே சீர்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, வியாபார ஸ்தலங்களாக இருக்கட்டும், நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களாக இருக்கட்டும் ஆண்டவரே, வேலைக்கு போகிற இடமா இருக்கட்டும் ஆண்டவரே, அப்பா சபை காரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே, எசப்பா எங்களோட வாழ்க்கையை நீர் மாற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எல்லாவற்றையும் சீர்படுத்துங்க ஆண்டவரே. அர்க் அதற்கு எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணித்து செபிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள்னு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஆவியானவருக்கு இடம் கொடுக்குறோம்ப்பா. ஆவியானவரே, எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க, எங்களை சீர்படுத்துங்க, எங்களோட கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால, கல்வாரி இரத்தத்தினால இவர்களை கழுவும்படியாய் செபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.